ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சுசியம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நிறைய இடங்களில் வந்து ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து சுசியம்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து பச்சை பயிரை வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதை குக்கரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ரெசிபி. எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபிக்கும் எங்களுக்கு வந்து ரொம்ப கனெக்டான ஒரு விஷயம் என்னென்னா, குட்டியாக இருக்கும்போது சின்ன வயசில் வந்து நம்ம ஊருக்கு போனாலே எங்கள் பாட்டி வந்து இதை தான் எங்களுக்கு வாங்கிட்டு வந்து உடனே கொடுப்பாங்க. அதுக்காகவே நான் ஊருக்கு போகணுன்ற மாதிரிலாம் போவேன். ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த பாத்திரத்தில் நான் வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபிக்கு தேவையான எவ்வளோ தேவைப்படுமோ அதுக்கேற்றாப்புல ஆட் பண்ணியிருக்கேன். வெல்லம் நல்லா உடச்சி போட்டுக்கலாம். போட்டுட்டு அதில் ஒரு ஆஃப் டம்ளர் வந்து தண்ணி ஊற்றினா போதும் அந்த வெள்ளை பாகுக்காக. இப்போ வந்து ஒரு பவுலில் எப்போவுமே மைதா எடுப்பாங்க. நான் வந்து கோதுமை எடுத்திருக்கேன். கோதுமை ஒரு ஒரு கப் கோதுமையும் ஒரு நாலு ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவும் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் வந்து சோடா மாவு ஆட் பண்ணுவாங்க. நான் வந்து சோடா மாவு ஆட் பண்ணல. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வேக வச்சதை வந்து வேக வச்ச பச்சை பயிரை வந்து இப்போது நம்ம இந்த பேனில் மாற்றிக்கணும். கீ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ வேக வச்ச பச்சை பயிரை எடுத்து இதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி கொஞ்சம் நம்ம அதை அப்படியே நல்லா கைவிடாமல் நல்லா மசிச்சு விட்டுட்டு, ரொம்பவும் எல்லாத்தையும் மசிக்க வேணாம், கொஞ்சம் மசிச்சுட்டு கொஞ்சம் வந்து அப்படியே இருந்தால் கூட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சைடில் வந்து நான் இந்த பாகை வந்து வடிகட்டிக்கிறேன். என்ன தான் நம்ம நல்லா இருக்குது வெல்லம்னாலும் அதில் கண்டிப்பாக ஏதாவது டஸ்ட்டு இருக்க தான் செய்யும். ஸோ அதை வடிகட்டி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. வடிகட்டின வெல்லத்தை வந்து இந்த பச்சை பயிறு நம்ம போட்டிருக்கோம்ல, இதில் வந்து ஆட் பண்ணி நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு இது நல்லா ட்ரை ஆகும். எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் லிக்விடாக தெரியுதுல்ல, தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் திக்காகும். ஸோ அந்த மாதிரி கைவிடாமல் நம்ம கிளறிட்டே இருக்கணும். கொஞ்சம் அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. நல்லா கிளறிட்டு அது நல்லா திக்கானதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு கம்மியானதுக்கப்புறம் நம்ம வந்து அதை நல்லா ரோல் பண்ணிக்கலாம். அதாவது உருண்டை உருண்டையாக கையில் லைட்டாக எண்ணெய் கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு உருண்டை உருண்டையாக என்ன சைஸில் வேணுமோ அதுக்கேற்றாப்புல பண்ணலாம். எங்கள் ஊர்லலாம் பெரிய பெரிய சைஸில் இருக்கும், ஒன்று சாப்பிட்டாலே போதுன்ற மாதிரி. பட் குட்டீஸ்க்கு செய்யும்போது அவ்வளோ பெருசுனா அவங்களுக்கு பார்த்தாலே அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ குட்டி குட்டியாக செஞ்சோன்னா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அதுக்காக குட்டி குட்டியாக இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுக்கலாம்.
மாவும் ரெடியாக இருக்குது. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி ரெடியாக எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மாவில் போட்டு அப்படியே லைட்டாக வந்து ஒரு பரட்டு பரட்டி அதை எடுத்து ஆயிலில் போடணும். ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்தோன்னா சூப்பரான susiyam ready. இது வந்து நம்ம சோடா மாவு போட்டிருந்தோன்னா வெளியில் வந்து நல்லா உப்பி வரும், நல்லா பந்து மாதிரி வரும். நான் சோடா மாவை ஆட் பண்ணலை. ஆட் பண்ணாமல் சாப்பிட்றதே நல்லது. பிள்ளைங்களுக்கு நல்லா இருந்தால் போதும் சாப்பிடுவாங்க. அது உப்பி இருக்கா எப்படி இருக்குன்னுலாம் அவசியம் இல்லைல்ல. அதனால் நான் அப்படியே செய்கிறேன். சோடா மாவு யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சோடா மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து கொஞ்சம் லைட்டாக ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான susiyam ready. Already இது உள்ளே நல்லா வெந்திருக்கும், அதனால் ரொம்ப நேரம் போடணும்னு இல்லை. இதில் மஞ்சத்தூள் கூட ஆட் பண்ணலாம். அந்த மாவில் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிங்கன்னா எல்லோ கலரில் வரும் உங்களுக்கு susiyam. நான் வந்து ப்ளைனாக அதே இதில் தான் அப்படியே எடுத்திருக்கேன். பட் டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.